வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் ஏழையாக பிறந்தது நம்ம தவறில்லை. ஆனால் ஏழையாகவே இறந்தால் அது நம்மளுடைய தவறு தான். ஆனால் எல்லாருக்குமே பணக்காரனாகக்கூடிய கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் கிடச்சிருமா? எல்லாருக்குமே வெற்றி பெற முடியுமா? எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியுமா? இல்லை ஒரு கஷ்டத்துலேருந்து மீண்டு வர முடியுமா? அல்லது நல்ல ஒரு பதவி, ஒரு அரியணையில் அமர முடியுமா? வாழ்க்கையின் உச்சத்தை தொட முடியுமா? நிச்சயம் முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் அதற்குண்டான வழி இருக்குது. இந்த ஒருவனால், இந்த ஒரு கிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது எப்போ அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே மீனராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அடுத்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் உங்களுடைய மீன ராசிக்கு ஒன்பதாம் வீடு அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு வீடு. ஒருத்தரோட வாழ்க்கையில் முன்னேறுவாரா, ஒரு உச்ச புகழை, பெயரை, பதவியை பெறுவாரா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியது, வாழ்க்கையில் முன்னேறுவாங்களா, செட்டில் ஆவாங்களா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியது, சொல்லக்கூடியது அந்த ஒன்பதாம் வீடு தான். அந்த ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகம் தான். அப்படி பார்க்கும்போது இந்த மீன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். ஒன்பதாம் வீடு எது? ஒன்பதாம் வீடு பார்க்கும்போது விருச்சிக ராசி வரும். அதற்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் தான், அதனால் பயப்பட தேவையில்லை. அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு நிச்சயம் கிடைத்து தீரும். அது எப்போ கிடைக்கும்? முதல்ல உங்களுடைய மீன ராசியில் புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ இந்த புரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுது குரு திசை, அதுக்கப்புறம் சனி திசை, புதன் திசை, ஏன்னா ஒவ்வொரு திசையாக நடக்க ஆரம்பிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுது சனி திசை, அதற்கடுத்து புதன் திசை அப்படின்னு ஆரம்பிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுதே புதன் திசை நடக்கும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு திசையாக நடக்க ஆரம்பிக்கும். கோச்சார பலன்கள் ஒவ்வொரு வருடம் நடக்கக்கூடிய கிரகப்பயிற்சி பலன்களை தவிர மிக மிக முக்கியமானது உங்களுடைய ஜாதகப்படி நடக்கக்கூடிய திசாபுத்திகள். அதுதான் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பலனை கொடுப்பது. அப்படி அந்த திசையில் செவ்வாய் திசை உங்களுக்கு வந்தால் மிகுந்த யோகம். ஆனால் செவ்வாய் திசை வருமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக வாய்ப்பு குறைவு. இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் திசை வரும்போது அரிதிலும் அரிதான செயல். ஏன்னா பிறக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து குரு திசை ஸ்டார்ட் ஆயிரும், அடுத்து சனி திசை அல்லது புதன் திசை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ செவ்வாய் திசை என்பது வருவது வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். அப்போது செவ்வாய் புத்தி வரும். இந்த செவ்வாய் புத்தி காலகட்டங்கள் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சரி, வேறு என்னங்க ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திர திசை நிச்சயம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஸோ சந்திரன் யார் அப்படின்னா உங்களுடைய மீன ராசிக்கு ஐந்தாம் வீடான கடகத்திற்கு அதிபதியாக கூடியவர். ஸோ ஒன்பதாம் வீட்டில் பாதி பங்குன்னு சொல்லலாம் அந்த ஐந்தாம் வீடு. ஏன்னா ஐந்தாம் வீடு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. அப்போது சந்திர திசை அப்படின்றதும் வாழ்க்கையில் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்போது சந்திர புத்தி நிச்சயம் வந்து சேரும். அப்போது வாழ்க்கையில் ஒரு விஷயம் நான் வச்சுங்க, உங்களுக்கு என்ன கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் சந்திர புத்தி அல்லது செவ்வாய் புத்தி இது மட்டும் நடந்துச்சுன்னா அந்த புத்தி காலகட்டங்களில் சந்திரன் என்ன பண்ணுவார்? சந்திர புத்தி காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு லக்க, ஒரு அதிர்ஷ்டத்தை வாய்ப்பை கொடுப்பார். புதிய லாட்டரி டிக்கெட்டு, நல்ல பதவி வாய்ப்பு போன்றவற்றை புதிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சந்திரனுடைய புத்தி. திருமணம், குழந்தை பாக்கியம், காதல் போன்ற விவகாரத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல தான் செவ்வாய் புத்தின்றது நிலம், சொத்து, பல காரியங்களில் வெற்றி, கோர்ட்டு கேஸ் விஷயத்தில் வெற்றிகளை பெற்றுத் தருவார். அப்போ இது நிச்சயம் அந்த செவ்வாய் புத்தி சந்திர புத்தி நடக்கும். அப்போது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய வாழ்க்கையில் சந்திர புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடக்கின்ற பொழுது நீங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிறது, ஒரு உச்ச இடத்துல போய் அமர்ந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். ஸோ இதற்கு மேலும் மிக முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான தெய்வம் என்ன அப்படின்னு இருக்கு. அந்த தெய்வம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளி தெய்வானோடு சமேதமாக அமர்ந்திருக்கக்கூடிய திருத்தணி மற்றும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்குவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது முக்கியமாக திருச்செந்தூரும் திருத்தணி, இந்த இரண்டு திருத்தங்களும் தவறாமல் வணங்க வேண்டும். அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு செந்தாமரை மலர் சாற்றி வணங்குகின்ற பொழுது, அதுவும் எப்படிப்பட்ட முருகனுக்கு, வள்ளி தெய்வானவருக்கு முருகப்பெருமானுக்கு செந்தாமரை மலர் சாற்றி வணங்குகின்ற பொழுது உங்களுடைய பல காரியங்கள், எதிர்பார்த்த பதவி வாய்ப்புகள், எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்போது அதே போல் கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவங்க அல்லது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க, ஸோ இவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாசல் கதவு திறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இவர்களுடைய தொடர்பு நட்பு ஏற்பட்டால் இவங்க மூலமாக பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு லக்கு இருக்கும், அவங்க மூலமாக ஒரு உதவி கிடைக்கும். சரிங்களா? ஸோ உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, வெற்றிக்கு, லாபத்திற்கு இவர்கள் நேரடியாக அல்லது மறைமுகமான முறையில் காரணமாக இருப்பாங்க. ஸோ இவர்களுடைய வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதேபோல் மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாடு யோகம் அல்லது வேறு இடத்தில் புலம்பெயர்ந்து ஒரு வேலை தொழில் பார்ப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? பூரி தொட்டு விலைக்கு போகிறது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். ஸோ அதை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ மிக முக்கியமாக உங்களுடைய மீன ராசிக்கு செவ்வாய் என்பவர் யோகக்காரகன். அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை தெய்வமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அப்போ முருகனுடைய வழிபாடு, வேல் வழிபாடு அப்படின்றது மீனராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் உச்சத்தையும் வெற்றியையும் பெயரையும் புகழையும் பணத்தையும் பதவியும் நிச்சயம் கொடுக்கும். அப்போ இறுக பற்றி கொள்ளுங்கள் முருகப்பெருமானை, நிச்சயம் நீங்கள் கரை சேருவீர்கள். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.